நம்மளோட second quarter final match UPPILIKUDI versus KUPPAIYANPATTY. இந்த மேட்ச் நாலு ஓவர், முதல் ஒரு ஓவர் பவர் பிளே. சொன்னால் ஸ்ட்ரைக்கில் செல்லமணி, நான் ஸ்ட்ரைக்கில் சிவா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கடுக்கா காடு கார்த்தி, போலீஸ் கார்த்தி.
சாமி தொண்ணூத்தி நம்பர் கமிட்டியில தான் இருக்காரு, யாரும் வருத்தப்படாதீங்க.
செகண்ட் ரவுண்ட் மேட்ச்சில் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. First over first one first பாலே சுற்றி திரும்பினாரு, தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு கார்த்தி. பாலோட செகண்ட் ஒன் அகைன் ஒரு leg cutter, back to back முதல் ரெண்டு பால்ல ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி.
அருமையாக வீசப்பட்ட
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை டிஃபென்ஸ் மைண்ட் செட்டுக்கு போனார். குயிக்கரான டெலிவரி. முதல் மூணு பால்ல கன்சியூட்டாக டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. எந்த ரன்னையும் பதிவு பண்ண விடாம கார்த்தி. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா பிரதீப் பின்னாடியே போனார்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
நல்லா டேக்கர், நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. மூணு டாட் பாலுக்கு அப்புறம் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு கார்த்தி.
விக்கெட்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா நாகராஜ். துளசிப்பட்டி டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே நல்லா ஆடி இருந்தார். ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கு திரும்பி அங்கே எட்ஜு வாங்கி போயிருக்கு. ஃபீல்டர் தப்பு பண்ணிட்டாங்க. பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டை வெட்டி போயிட்டார் பின்னாடியே. ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கொடுக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் நம்ம சப்போர்ட் பண்ணி போனார். ஒரு லெக் கட்டர் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலோட முதல் ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
ஓவர்
முதல் ஓவருக்கு ரெண்டு ரன் தான் அடிச்சிருக்காங்க. எக்ஸலண்டான ஒரு ஓவர் பவர் பிளேயில் கார்த்தி. ரெண்டாவது ஓவர் பட விக்கி. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃப்ல எல்என் நல்லா டேக்கன், நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணுறாரு விக்கி.
விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா A G sports Arun. Next பேட்ஸ்மேனா அருண். நெக்ஸ்ட் ஒன் வெரைட்டி போய் ஆடி இருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டர் பால் இருக்காரு. இந்த பால் வரன். நெக்ஸ்ட் ஒன் நம்ம சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் பால் பாஸாக போய்க்கிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து இது எத்தனை ஓட்டங்கள் பெறும் என்பதை பார்ப்போம்.
பிங்கோ பாலுக்கு போயிடுவார்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப். இங்கே கம்ஃபர்டபுளாக ரெண்டு ரன் ஓட்டாங்க. பாலோட தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்பதை பார்ப்போம்.
அங்கே பிங்கோ விரட்டி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. பவுண்ட்ரி போயிடுச்சா? பவுண்ட்ரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஃபோர் ஃபோர் அடித்த நண்பருக்கு கமிட்டி சார்பாக வாழ்த்துக்கள்.
ஸோ மிஸ்ஃபீல்டு பண்ணி பவுண்ட்ரி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றிக்கு திரும்பினாரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
தெளிவான மீட்டரில் அங்கே ஃபீல்டர் சிவா. இந்த பால் வரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
அருமை அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்.
மிட் விக்கெட்டில் அங்கே கார்த்தி நிற்கிற இடத்துக்கு தேடி போயிருக்குன்னு சொல்லலாம். ரெண்டாவது விக்கெட்டை எடுக்கிறாரு விக்கி.
விக்கெட்.
குப்பையம்பட்டி அணி
ரெண்டு ஓவருக்கு பத்து அடிச்சிருக்காங்க குப்பையன்பட்டி. ஒரு படம் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட கார்த்தி.
அடுத்ததாக மட்டையாளருக்கு
ஃபர்ஸ்ட் ஓவர் பவர் பிளேயில் ரெண்டு ரனுக்கு போட்டிருந்தாரு. இங்கே சுற்றிக்கிட்டு திரும்பினது தெளிவாக போட்டிருக்காரு. அகைன் ஒரு டாட் பால்.
அருமையாக வீசப்பட்ட
உங்களோட நெக்ஸ்ட் ஒன் நம்ம சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து இது எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
அங்கே கவர்ஸில் விட்டு பிடிக்க பார்த்தாரு, பவுண்ட்ரி போயிடுச்சு.
என்ன ஷாட்,
வாவ், ஃபோர் அடித்த நண்பருக்கு விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்.
பார்க்கவே நல்லா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி லைஃப் கொடுத்துருந்தாங்க நாகராஜுக்கு. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றி திரும்பினாரு. லெக் கட்டர் கணிக்க முடியல. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அது எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே லாங் ஆனில் விக்கி இருக்காரு. தெளிவாக கீப்பர் ரெண்டுக்கு த்ரோ வாசினாங்க. இந்த பால் வரன்.
சிறந்த ஒரு ஃபீல்டிங்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக ரெண்டு ரனோட ட்ரை பண்ணுவாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
தமிழே போயிருக்காரு கீப்பரு.
ரெண்டு ரன் ஓட்டாங்க. ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காரு பிரசாந்த் அப்படின்னு தான் சொல்லணும். லாஸ்ட் ஒன் மோர்.
அடுத்த பந்து மட்டையாளருக்கு. அருமையாக வீசப்பட்ட பந்து.
அகைன் ஒரு லெக் கட்டரோட டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு கார்த்தி.
ஓவர்.
மூணு ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க குப்பையன்பட்டி. லாஸ்ட் ஓவர் பட கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணி போனார். ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆயிருக்கு. Dot ball. Second one இந்த முறை மறுக்கி போய் ஆட பார்த்தாரு. அகைன் ஒரு டாட் பால். முதல் ரெண்டு பால்ல ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
பாலோட தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா நீட் கார்த்தி நல்ல டேக்கன் காட்டன் போல்ட்டை எடுத்திருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து வானத்தை நோக்கி கையில் கவிஞ்ச விழுந்தது.
ரெண்டு டாட் பாலுக்கு அப்புறம் மூணாவது பாலில் விக்கெட் எடுத்திருக்காரு.
விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அருள். அகைன் ஒரு டாட் பால். நாலு பாலில் ஒரு விக்கெட் அண்டு மூணு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி.
அருமையாக வீசப்பட்ட பந்து,
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே லெக்கம்பேர் தான் இருந்தார்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
கார்த்தி போயிட்டாரா?
எத்தனை ஓட்டங்கள்,
ஆல்மோஸ்ட் பாலுக்கு போயிட்டு ட்ராப் பண்ணிட்டாங்க. இங்கே ரெண்டு ரன்னான்னு பார்த்தா not out கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில்.
எத்தனை ஓட்டங்கள்?
லாஸ்ட் ஒன் மோர் பால். இந்த முறை மட்டைக்கு கொடுத்துருக்காரு. அங்கே மிட் விக்கெட்டில் சிவா இருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கை கடக்குமா?
கண்டிப்பாக ரெண்டு ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. லாஸ்ட் பால் அதன் காரணமாக த்ரோ ஸ்லோவாக வந்துருச்சு.
இல்லை.
அதன் காரணமாக கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க ரெண்டு ரன்.
அங்கு அங்குள்ள தடுப்பு தடுக்கப்பட்டு எத்தனை ஓட்டங்கள்?
நாலு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க குப்பையன்பட்டி. இருபத்தி ரெண்டு டார்கெட் ஃப்ரம் UPPILIKUDI. பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் விக்கி, நான் ஸ்ட்ரைக்கில் தமிழ்.
முத முதல் பந்து மட்டையாளருக்கு.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரசாந்த். ஃபர்ஸ்ட் ஒன் ஒயிட் போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால். இந்த மாதிரி தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள் கணக்கப்படும்?
பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சு. ஃபஸ்ட்டு பால்லே ஒரு பவுண்ட்ரி ஒயிடோட சேர்த்து முதல் பாலுக்கு அஞ்சு ரன் கணக்காயிருச்சு.
நான்கு ஓட்டங்கள். அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
கவர்ஸில் பால் பாஸாக போகுது.
எத்தனை ஓட்டங்கள் கணக்கப்படும்?
அங்கே தொல்காப்பியன் இருக்காரு சப்ஸ்டியூட் ஃபீல்டர். அந்த பால் ரன்.
அங்கே ஒரு ஃபில்டர் அட்டாக்.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை கேப்பில் போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
ஒன்னா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் போயிட்டாரு.
எத்தனை ஓட்டங்கள் பார்ப்போம்.
இந்த பால் ரன். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு விக்கி.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு.
எத்தனை ஓட்டங்கள் பார்ப்போம்.
அங்கே பவுண்டரி சொல்லியிருக்காங்க.
ஃபோர், நான்கு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. தெளிவான மீட் இல்லை. ஒரு ரன் அலோவ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக இருக்காரு.
எத்தனை ஓட்டங்கள்?
ஒரு ரன். லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை சுற்றிக்கிட்டு திரும்பினாரு. திரும்பினதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் பிரசாந்த்.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
டாட் பாலோட முதல் ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு.
ஒரு ஓவர்கள் முடிவற்ற நிலையில்
இன்றி பன்னெண்டு ஓட்டங்கள்.
முதல் ஓவருக்கு பன்னெண்டு அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஒரு பட சிவா ஃபர்ஸ்ட் பாலே அங்கே பாயிண்டில் பவுண்டரிக்கான சான்ஸ் பார்த்தா காலை போட்டு ஸ்டாப் பண்ணிட்டார் நாகராஜ்.
UPPILIKUDI அணி.
இந்த பால் ரன். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அங்கே அந்த ஃபீல்டரை தாண்டினா பவுண்டரியாக தான் இருக்கும்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
எஸ் தாண்டிடுச்சு பவுண்டரி. தமிழ் பேட்டில் இருந்து வர அனதர் ஒன் பவுண்டரி.
நான்கு.
இருக்க பாலுக்கு ஃபைவ் மோர் டு வின். பிகேந்திர ஸ்டெப்பில் ஆட பார்த்தாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்கிற சிவா நல்லா கம்பேக். பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு குயிக்கரான டெலிவரி. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு பவுண்ட்ரி.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
பவுண்ட்ரியோட மேட்ச் டை ஆயிருச்சு.
நான்கு ஓட்டங்கள் மட்டுமே.
டிரா. இன்னும் ஒரு ரன் அடித்தா
நெக்ஸ்ட் ஒன் நம்ம எயிட் டிஃபென்ஸ் மேட்ச் போயிருக்காரு. தட்டி விட்டு அங்கே டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் மட்டும்தான் விக்கெட்டாக இருக்கும். ஒரு ரன்னோட இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு செமிஃபைனலுக்கு இரண்டாவது அணியாக முன்னேறி போகிறாங்க UPPILIKUDI.
நடைபெற்ற ஆட்டத்தில் UPPILIKUDI அணி தனது வெற்றி மாலையை சூடியுள்ளது.
அடுத்த மேட்ச் UPPILIKUDI vs Varapur.